கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அங்கம்பட்டியில் அமைந்துள்ள பேருந்து நிறுத்தத்தில் உள்ள நிழற்குடையில் கட்டிடம் பாழடைந்து மேலே உள்ள கான்கிரீட் பெயர்ந்து என் நேரத்திலும் தலையில் விழும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் புகார் கூறியுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அங்கம்பட்டியில் அமைந்துள்ளது பேருந்து நிறுத்தம். இந்த பேருந்து நிறுத்தத்தில் கெங்கிநாயக்கன்பட்டி, அங்கம்பட்டி, வசந்தபுரம், மேக்கலாம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களை சார்ந்த பயணிகள் இந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றனர். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், கர்ப்பிணி பெண்கள் என அலுவலகம் செல்லும் பலர் இந்த பேருந்து நிறுத்தத்தை பயன்படுத்தி வராங்க. இந்த பேருந்து நிறுத்தத்தின் அருகே மக்களின் பயன்பாட்டிற்காக நிழற்குடை ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தருமபுரி திருப்பத்தூர் மாநில நெடுஞ்சாலையில் அருகே அமைந்திருக்கிறதுனால இந்த பேருந்து நிலையத்தில் இருந்து திருப்பத்தூர் மற்றும் தருமபுரி ஆகிய நகரங்களுக்கு சென்று வருகின்றனர். நாளடைவில் நிழற்குடையின் கட்டிடம் பாழடைந்து மேலே உள்ள காங்கிரீட் பூச்சிகள் பெயர்ந்து எந்நேரத்திலும் தலையில் விழுக்கக்கூடிய அபாயமும் உள்ளதால பேருந்து நிலையத்தின் நான்கு புறமும் உள்ள தூண்கள் துண்டாகி அமர்ந்திருக்கிறது. மேலும் சமூக விரோத கூடாரமாகவும் மாறி வருகிறது. பேருந்து நிலையத்திற்கு காத்திருக்கும் பொது மக்கள் மரத்தடியில் சில மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் வெயில் காலம் என்பதால் பாழடைந்த கட்டிடத்தை இடித்துவிட்டு அதே இடத்தில் புதிய பேருந்து நிழற்குடை அமைக்க வேண்டும் என இப்பகுதி கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.